ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் பார்த்தீங்கன்னா அனுமந்த தீர்த்தம் கோயில் தான். இது தீர்த்தமலையிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ராமன் ராவணனை வதம் செஞ்சதுனால அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுது. அந்த தோஷத்தை போக்குறதுக்காக 48 நாள் சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. 48வது நாள் பூஜை செய்யும்போது அனுமன் கிட்ட கங்கையிலேருந்து தண்ணி கொண்டு வர சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் தாமதமாயிடுது. ராகு காலம் வருதுன்றதுனால பூஜையை சீக்கிரம் முடிக்கணும்ட்டு ராமர் வந்து தீர்த்தமலையில நோக்கி அம்பு எய்திட்டு அங்கே இருக்கிற தீர்த்தத்தை வச்சு சிவனுக்கு பூஜை செஞ்சிடுறாரு. கங்கையிலேருந்து தண்ணி கொண்டு வந்த அனுமன் வந்து கோபம் அடைஞ்சு அந்த தண்ணியை தூக்கி வீசி எறிகிறாரு. அந்த தண்ணி வந்து தான் இப்போ தென்பெண்ணை ஆறா ஓடிட்டு இருக்கு. அனுமன் உடனே சாபமும் கொடுத்துடுறாரு, இந்த நகரம் ஃபுல்லாவே அழிஞ்சு போயிடட்டும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ராமன் வந்து அனுமன் கிட்ட, நீ கோபம் அடையாத, உன்னை வந்து தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறமா தான் என்னை வந்து தரிசனம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசையும் வழங்குறாரு. இந்த தென்பெண்ணை ஆற்றில் குளிக்கிறதுனால நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆற்றுல குளிக்கும்போது கவனமாக குளிங்க, ஏன்னா எங்கே ஆழம் இருக்குன்றது தெரியாது. ஆறு பக்கத்துலேயே அனுமன் சன்னதியும் இருக்கு. அதுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி வரும்போது அனுமன் வழிபட்ட சிவலிங்கம் இருக்கு. சிவன் கோயில் தனியாக இருக்கு. அந்த சிவனை வந்து அனுமந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த மாதிரி கோயில்கள் பற்றின வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த கோயிலில் சந்திக்கலாம். பாய்.